சில நாட்களுக்கு முன்னாடி ஏர் இந்தியா நிறுவனத்துல 2216 ஏர்போர்ட் லோடர் பணியிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடந்துச்சு. அது விமான சரக்குகளை ஏற்றி இறக்கும் லேபர் வேலை. அந்த வேலையை வாங்க 25,000க்கும் மேற்பட்டவங்க மும்பை விமான நிலையத்துல குவிஞ்சாங்க. அதுல பாதிக்கும் பாதி இளங்கலை முதுகலை பட்டம் வாங்கின பட்டதாரிகள். குஜராத்ல ரசாயன நிறுவனமான தெர்மாக்ஸ் நிறுவனம் அவங்க நிறுவனத்துல காலியா இருந்த 10 இடங்களுக்கு நேர்காணல் அறிவிச்சிருந்தாங்க. அந்த வேலையை வாங்க முண்டி அடிச்சு அந்த ஆபீஸ் வாசலுக்கு போய் நின்னவங்க 1800 பேர். இதெல்லாம் விட கொடுமையா கடந்த ஜனவரி மாதம் ஹரியானா மாநிலம் ரோத்தாக்ல இஸ்ரேல் நாட்டுல வேலை செய்ய தச்சர்கள், கட்டுமான பணியாளர்கள்னு 10,000 பேர் வேணும்னு ஆட்சேர்ப்பு முகாம் அரசு சார்பில் நடந்துச்சு. இந்த வேலையில சேர ஒடிசா, பஞ்சாப், யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள்ல இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் சர்டிபிகேட்டோட குவிஞ்சாங்க. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் கடுமையா அங்க போர் நடந்துகிட்டு இருக்கு. பல லட்சம் பேர் இறந்துகிட்டு இருக்காங்க. அங்க போய் வேலை பார்க்கறது உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத சூழல். ஆனாலும் அந்த வேலைக்கு செல்ல இந்திய இளைஞர்கள் தயாரா இருக்காங்க. இங்க பட்டியலை கடந்து சாவதை விட இஸ்ரேல்ல வேலை பார்க்கும்போது சாவது எவ்வளவோ மேல்னு முதுகலை பட்டதாரியான ரோக்தேஷ் மீடியா கிட்ட சொல்றாரு. இந்தியாவுல வேலையில்லா திண்டாட்டம் இவ்வளவு உச்சத்துல இருக்கும்போது மோடி அரசு பொருளாதாரத்தில் இந்தியா இங்கிலாந்தை முந்திவிட்டது, பங்குச்சந்தை நிப்டி வரலாற்று உச்சமா 24,000 புள்ளிகளை தாண்டிடுச்சு, இது மோடியின் பொற்காலம்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஊர் பணத்தை கொள்ளையடிச்சு கொளுத்த முதலாளிகள் கல்யாணம்ன்ற பேர்ல பிரதமரை கூப்பிட்டு உட்கார வச்சு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
All the cool boys, come on, make some noise.
இது அரசியல் வித் அலெக்ஸ். வாங்க ஷோக்குள்ள போகலாம். 2014ல பாஜக முதல் முறை ஆட்சிக்கு வரும்போது இந்தியாவோட வேலை வாய்ப்பின்மை விகிதம் 5.44. அது 2009ல 5.54 இருந்துச்சு. அதுக்கே நரேந்திர மோடி இந்திய இளைஞர்களுக்கு வேலை இல்லை, படித்த இளைஞர்கள் வேலை இல்லாம தவிக்கிறாங்கன்னு கலர் கலரா விளம்பரம் எடுத்து பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே ஆண்டுக்கு 2 கோடி புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம்னு சொன்னாரு. அவர் பதவிக்கு வந்து இப்ப 10 ஆண்டுகள் முடிஞ்ச நிலையில இந்தியாவோட வேலைவாய்ப்பின்மை விகிதம் எவ்வளவு தெரியுமா? இந்தியாவில் இயங்குற பொருளாதார கண்காணிப்பு மையத்தின் சமீபத்திய டேட்டா படி இந்தியாவில் வேலைவாய்ப்பின்மை விகிதம் ஜூன் 2024ல 9.2% அதிகரிச்சிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் மக்கள் தொகை அதிகமாகிட்டே இருக்கு. அதோட சேர்ந்து படிக்கும் இளைஞர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகிட்டே தான் இருக்கு. அப்ப வேலை வாய்ப்பும் அதிகமாகணும். அதுபடி பார்த்தா வேலை வாய்ப்பின்மை விகிதம் 2014ல இருந்த மாதிரி இப்பயும் 5.4% இருந்தாலே அது மிக மோசமான நிலைமை. ஆனா மக்கள் தொகையும் அதிகமாகி வேலை வாய்ப்பின்மையும் டபுள் மடங்கு அதிகமாயிருக்குன்னா அது ஒரு நாட்டின் பொருளாதார பேரிடர். அப்ப வருஷத்துக்கு 2 கோடி வேலைவாய்ப்புகளை தருவேன்னு சொன்ன மோடி 10 வருஷங்களா என்னதான் செஞ்சாரு? 2016ல 500 1000 ரூபாய் நோட்டுகள் எல்லாம் செல்லாதுன்னு சொன்னாரு. இது இந்திய பொருளாதாரத்தையே நிலைகுலைய வச்சுச்சு. பல சிறு குறு தொழில்கள் இழுத்து மூடப்பட்டு லட்சக்கணக்கானவங்க வேலை இழந்து குடும்பத்தோட தெருவுக்கு வந்தாங்க. அடுத்து 2017 நடுராத்திரி நாடாளுமன்றத்தில் கூடி சரக்கு மற்றும் சேவை வரி முறையான GSTயை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. இதுவும் சின்ன தொழில்களை எல்லாம் காலி பண்ணி கோடிக்கணக்கான இந்தியர்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிச்சது. அரசோட முட்டாள்தனமான இந்த ரெண்டு நடவடிக்கைகளால மட்டும் இந்தியா முழுக்க சுமார் 50 லட்சம் பேர் தங்களோட வேலையை இழந்ததாம் அசீம் பிரேம்ஜி பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வு சொல்லுது. ஏற்கனவே பண மதிப்பிழப்பு GSTன்னு உடைஞ்சு போன இந்திய மக்களை 2020 COVID-19 தன் பங்குக்கு வேலையெல்லாம் பறிச்சு வீட்டுக்குள்ள முடக்க வரலாற்றுல இல்லாத அளவுக்கு இந்திய மக்கள் பசி பட்டினியில கடந்து தவிச்சாங்க. ரோட்டுல சாப்பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டாங்க. இருந்த வேலை போய் கொரோனாவும் தாக்க உயிரை காப்பாத்திக்கவே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா அலைஞ்சாங்க. ஆனா நரேந்திர மோடி என்ன செஞ்சாரு? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம தாடியை வளர்த்துக்கிட்டு மயிலுக்கு சோறு போட்டாரு, கைத்தட்ட சொன்னாரு, விளக்கு பிடிக்க சொன்னாரு. லாக்டவுன் எல்லாம் முடிஞ்சு மோடி ஷேவ் பண்ண பிறகு வேலை இழந்தவங்களுக்கெல்லாம் ஏதாவது செய்வாருன்னு எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்க ஆத்ம நிர்பர்ன்ற பேர்ல பெரும் கார்பரேட் நிறுவனங்களுக்கு வரிச்சலுகைகளை வாரி வழங்கினாரு. இந்தியாவோட முன்னாள் தலைமை பொருளாதார ஆலோசகர் டாக்டர் கௌசிக் பாஷு உலகிலேயே இந்தியாவில் தான் இளைஞர்களின் வேலைவாய்ப்பின்மை விகிதம் மிக அதிகமா இருக்கிறதா சொல்றாரு. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு தன்னோட அறிக்கையில குறைந்தபட்ச கல்வி தகுதியை பெற்றும் வேலை இல்லாமல் இருக்கும் இந்தியர்களின் விகிதம் 2000 35.2% இருந்துச்சு. ஆனா அது இப்ப 65% தாண்டி 2 மடங்கு அதிகரிச்சிருக்குன்னு சொல்லுது. ஒரு பக்கம் ஏற்கனவே படிச்சு பட்டங்களோட இளைஞர்கள் வேலை இல்லாம தவிக்க, கூடுதலா ஒவ்வொரு வருஷமும் 3 கோடி இளைஞர்கள் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக வருகிறார்கள்னு டேட்டாக்கள் சொல்லுது. அப்ப படிச்சா நல்ல வேலைக்கு போயிடலாம்ன்ற கோடிக்கணக்கான இந்தியர்களோட கனவை ஒவ்வொரு வருஷமும் பொய்யாக்கி காலில் போட்டு மிதிக்குது ஒன்றிய மோடி அரசு. இந்தியா இப்ப சந்திக்கிற இந்த வேலையில்லா திண்டாட்டம் தான் கடந்த 45 ஆண்டுகளில் இந்தியாவின் மிக மோசமான நிலைமைன்னு சொல்றாங்க. கிராஜுவேஷன் தேவைப்படாத தூய்மை பணியாளர், அலுவலக உதவியாளர், தோட்டக்காரர், டிரைவர் வேலைகளுக்கு கூட பிகாம், எம்காம், எம்ஃபில் படிச்ச இளைஞர்கள் விண்ணப்பிக்கிறாங்க. மத்திய பிரதேசத்தின் குவாலியர் மாவட்ட நீதிமன்றத்துல பியூன், தோட்டக்காரர், ஓட்டுநர், துப்புரவு பணியாளர் வேலைக்கு 15 பேர் வேணும்னு ஆள் எடுக்க அந்த வேலைக்கு இளங்கலை பட்டதாரிகள், முதுகலை பட்டதாரிகள்னு 11,000 பேர் அப்ளை பண்ணிருக்காங்க. இதே மாதிரி ரசிங்பூர் மாவட்ட நீதிமன்றத்திலையும் பியூன், ஓட்டுநர், துப்புரவு பணியாளர், தோட்டக்காரர்னு 16 பேர் வேணும்னு ஆள் எடுக்க அதுக்கு 6,973 பேர் அப்ளை பண்ணிருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல பியூன் வேலைக்கு அப்ளை பண்ண அபிநந்தன் ஆங்கிலத்துல முதுகலை பட்டமும் எம்எட் பட்டமும் வாங்கினவர்.
MA English literature से है और दूसरी MA education है, MEd जिसको बोला जाता है।
2020 ரயில்வே தேர்வு வாரியம் ஜூனியர் கிளார்க், ரயில் உதவியாளர், குட்ஸ் கார்டு, நேர காப்பாளர், ஸ்டேஷன் மாஸ்டர் மாதிரியான வேலைகளுக்கு 35,000 பேரை வேலைக்கு எடுக்க தேர்வு நடத்தினாங்க. இதுல பாதி போஸ்டிங்க்கு 12த்தும் மீதி போஸ்டிங்க்கு ஏதாவது ஒரு டிகிரியும் போதும். ஆனா அந்த தேர்வை எழுதினவங்களோட எண்ணிக்கை 60 லட்சம் பேர். அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கை மட்டும் 1.25 கோடி. வேலைவாய்ப்பின்மை மோடி அரசு ஆளும் உத்தரப்பிரதேசத்துல உச்சத்தை அடைய யூபி இளைஞர்கள் ஆயிரக்கணக்கான பேர் ரோட்டுக்கு வந்து போராட்டம் நடத்தினாங்க. அவங்கள போலீஸை வச்சு அடக்கி ஒடுக்குச்சு பாஜக அரசு.
उत्तर प्रदेश भारत का सबसे बड़ा बेरोजगार युवाओं का राज्य बन चुका है।
देखिए, आज की जो युवा मांग रहे हैं नौकरी, ये सब उसको हिंदू मुस्लिम में बांट दिया जा रहा है।
கடந்த ஆண்டு புது நாடாளுமன்றத்துல சில இளைஞர்கள் அத்துமீறி நுழைஞ்சு கலர் புகைகளை உண்டாக்கி கோஷம் எழுப்பினாங்க. அவங்க தேச துரோக வழக்குல கைது செய்யப்பட்டு இப்ப சிறையில இருக்க அந்த இளைஞர்களில் ஒருவரின் அப்பா தங்களோட பிள்ளைகள் வேலைவாய்ப்பின்மையை எதிர்த்தே அப்படி செஞ்சாங்க, வேலை கேட்கறது இந்த நாட்டுல தேச துரோகமானு கேட்கிறாரு. கைதானவர்களில் மனோரஞ்சன் என்பவர் மைசூரை சேர்ந்த இன்ஜினியரிங் பட்டதாரி. அப்பா கோழி வியாபாரம் செய்பவர். குடும்பமே பல ஆண்டுகளா பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. மனோரஞ்சன் பல ஆண்டுகளா படிச்சுட்டு வேலை இல்லாம இருந்ததா சொல்றாரு அவரோட அப்பா. இன்னொருவர் சாகர் சர்மா, லக்னோவை சேர்ந்த வசதி இல்லாத பள்ளி படிப்பு தாண்டி கல்லூரி போக முடியாதவர். வேலை இல்லாததால வாடகைக்கு இ ரிக்ஷா எடுத்து ஓட்டிட்டு இருக்காரு. அப்பா ஒரு தச்சு தொழிலாளி. சாகர் சர்மாவோட டைரியில தேசத்துக்காக என் வாழ்க்கையை பணயம் வைக்கிறேன்னு எழுதியிருந்திருக்கு. இவங்க 2 பேரும் அவைக்குள்ள புகுந்து கோஷம் எழுப்ப 2 பேர் நாடாளுமன்றத்திற்கு வெளியே போராட்டம் நடத்தினாங்க. அதுல ஒருவர் அமோல் ஷிண்டே, மகாராஷ்டிராவின் லத்தூர் பகுதியை சேர்ந்த தலித் குடும்பத்தில் பிறந்தவர். பெற்றோர் விவசாய கூலிகள். ராணுவத்தில் சேர்ந்து தேசத்திற்காக பணியாற்ற வேண்டும்ங்கிறது தான் அமோல் ஷிண்டேவின் கனவு. கொரோனா காலத்துல ராணுவ ஆள் சேர்க்கை நிறுத்தப்பட இவருக்கு ஏஜ் பார் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் வேலைக்கு முயற்சி செஞ்சவருக்கு எந்த வேலையும் கிடைக்காம விரக்தியில இருந்திருக்காரு. நாடாளுமன்றத்திற்கு வெளியில கைதான இன்னொருவர் நீலம் தேவி, ஹரியானாவின் ஜிண்ட் மாவட்டத்தை சேர்ந்த இவங்க MA MPhil படிச்சிருக்காங்க. ஹரியானாவில் ஆசிரியர் தகுதி தேர்வுல 7 வருஷத்துக்கு முன்னாடியே பாஸ் ஆகியிருந்தாலும் சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருந்திருக்காங்க. வேலை இல்லாத இந்த 4 பேரும் அரச கேள்வி கேட்க நாடாளுமன்றத்திற்கே போயிருக்காங்க. அவங்க கிட்ட வேலை வாய்ப்பின்மைக்கு பதில் சொல்ல வேண்டிய அரசு அவங்கள தேச துரோகம் செய்தவர்கள்னு சிறையில அடைச்சிருக்கு. இப்படி கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு இந்தியாவுல வேலை இல்லை, அதை உருவாக்க நமக்கு துப்பும் இல்லை. அப்ப அந்த வேலை இல்லாத இளைஞர்களையும் அவங்க குடும்பத்தையும் மீட்கவாவது ஏதாவது செய்யணும்ல. ஏற்கனவே கோமணத்தோட இருக்கிறவன் கிட்ட அந்த கோமணத்தையும் உருவும் விதமா ஒவ்வொரு வருஷமும் ஆண்டு பட்ஜெட்ல விதவிதமான வரிகளை விதிக்கிற வேலைகளை மோடி அரசு செஞ்சது. நாட்டோட வரி வசூலிக்கும் அளவு அதிகமானா அது மக்கள் கிட்ட புடுங்குற வரின்னு கூட மனசாட்சி இல்லாம அதை பெருமையா வேற சொன்னாங்க நிதியமைச்சர். கவர்மெண்ட் வேலைக்கு போகணுங்கிறது பல கோடி இந்திய மிடில் கிளாஸ்களோட லட்சியம், கனவு. கவர்மெண்ட்னு ஒண்ணு இருந்தாதானே வேலை கேட்பேன்னு எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் தனியாருக்கு தாரை வார்த்துச்சு மோடி அரசு. மிச்சம் மீதி இருக்கும் பொதுத்துறை நிறுவனங்கள்லையும் ஏகப்பட்ட வேக்கன்சிகள் நிரப்பப்படாம பல ஆண்டுகளா காலியா இருக்கு. வரி உயர்வு, விலைவாசி உயர்வுன்னு எல்லா பக்கம் இருந்தும் சொந்த நாட்டு மக்கள் மேலேயே பொருளாதார போரை நடத்துச்சு மோடி அரசு. விளைவு வேலையில்லா திண்டாட்டத்தோட வறுமையும் சேர்ந்தே வளர்ந்துச்சு. இந்தியர்களின் சேமிக்கும் பழக்கம் குறைஞ்சு இந்திய மக்கள் தங்களோட சேமிப்பை எடுத்து செலவு செய்ய ஆரம்பிச்சாங்க. கடந்த ஆண்டு அக்டோபர் வெளியான உலகளாவிய பசி குறியீட்டு அறிக்கையில 125 நாடுகளில் இந்தியா 111வது இடத்தை பிடிச்சு சாதனை படைச்சிச்சு. மக்கள் 3 வேளையும் திருப்தியா உணவு சாப்பிட்றாங்களான்னு இந்தியாவோட 21 மாநிலங்களில் நடத்தப்பட்ட ஆய்வுல ராஜஸ்தான் மற்றும் குஜராத் மாதிரியான மாநிலங்கள்ல வெறும் 31% மக்கள் மட்டுமே 3 வேளை உணவு சாப்பிட்றாங்கன்னு தெரிய வந்துச்சு. தமிழ்நாட்டில் அந்த விகிதம் 98%. அந்த வறுமையையும் தாங்க முடியாத பலர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. தேசிய குற்ற ஆவண காப்பக புள்ளி விவரங்களின்படி 2018லிருந்து 2020 ஆண்டுகளுக்கு இடையில வேலையின்மை காரணமா 9,140 பேரும், கடன் அல்லது வியாபார நஷ்டம் காரணமா 16,091 பேரும் இந்தியாவில் தற்கொலை செஞ்சிருக்காங்க. வெளிப்படையா மக்கள் சர்டிபிகேட்டோட ரோட்ல வந்து உட்கார்ந்திருக்க, பலர் பசி பட்டினி தாங்காம தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்க 2024 தேர்தல் பிரச்சாரத்துல மோடி என்ன சொன்னார் தெரியுமா?
PLFS के डेटा को तो विश्वास होगा। बेरोजगारी दर पिछले 6 साल में सबसे निचले स्तर पर है। उसी प्रकार से ग्रामीण बेरोजगारी।
வரலாற்றுல இல்லாத அளவுக்கு வேலையின்மை சதவீதத்தை இவர் பிரதமரான பிறகு குறைச்சிட்டாராம். வெக்கம் இல்லாம அவர் சொல்ற பொய்ய எதிர்த்து கேட்கவும் எந்த மீடியாவுக்கும் இங்க தைரியம் இல்லை. விளைவு, மூணாவது முறையும் பிரதமராகி மறுபடியும் வேலை வாய்ப்பின்மையை இந்தியாவுல இல்லைன்னு பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடந்த 10 ஆண்டுகளில் 12.5 கோடி வேலைவாய்ப்புகளை உருவாக்கினோம்னு பெட்ரோலியத்துறை அமைச்சர் சொல்றாரு.
Last 10 years, that is the 10 years of the Modi government from 2014 to 2024, a total of 12.5 crore jobs were created.
நாட்டோட வேலைவாய்ப்பின்மைக்கும் பெட்ரோலியத்துறைக்கும் என்ன சம்பந்தம்? இவ்வளவு பேர் வேலை இல்லாம நடு ரோட்ல நிற்கும் போது 12 கோடி வேலைகளையும் இவர் யாருக்கு கொடுத்தாரு? எதிர்கட்சிகள் எல்லாம் வேலைவாய்ப்பு பத்தி பேசுங்கன்னு கேட்டா மோடி வாயவே திறக்க மாட்டாரு. தன்னோட பிரச்சாரம் முழுக்க மதம் சாதின்னு வெறுப்பு பிரச்சாரத்தை மட்டும்தான் முன்னெடுப்பாரு. மீண்டும் மோடி வேண்டும் மோடின்னு மோடிக்கு கேரண்டின்னு ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுச்சு பாஜக. 61 பக்கங்கள் இருக்கிற அந்த அறிக்கையில இந்த வேலைவாய்ப்பின்மை பத்தி ஒரு வார்த்தை கூட இல்லை. நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் என்பதே கிடையாது, வேலை இல்லாமல் இருப்பதெல்லாம் காங்கிரஸ் தலைமைதான்னு நக்கல் அடிச்சாரு கர்நாடகாவில் பாஜக எம்பியா இருந்த தேஜஸ்வி சூர்யா. பிரதமர் நரேந்திர மோடியை பக்கோடா விற்பது கூட வேலைவாய்ப்பு தான், பக்கோடா விற்று பிழைத்துக் கொள்ளுங்கள்னு சொன்னாரு. எல்லா அத்தியாவசிய பொருட்களின் விலையும் எக்கச்சக்கமா உயர பொறுப்பா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிதியமைச்சர் நாடாளுமன்றத்துல வெங்காய விலை உயர்வு பத்தி பேசும்போது நாங்கள் பூண்டு வெங்காயம் சாப்பிடுவதில்லைன்னு தங்களோட பார்ப்பனிய திமிர காட்டினாங்க. மூளை இல்லாம பாஜகவுக்கு மறுபடி மறுபடி ஓட்டு போடும் சங்கிகள் வேலை கிடைக்கலன்னா அது அவங்களோட பிரச்சனை, எல்லாருக்கும் அரசு எப்படி வேலை கொடுக்கும், அரசு கிட்ட வேலை கேட்காம எல்லோரும் சுயமா தொழில் செஞ்சு அவங்க 4 பேருக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்றாங்க.
कि हम औरों को भी रोजगार दे सके, हम खुद के उद्योग लगाएं, हम छोटे छोटे काम कर सकते हैं, हम उन कामों से खुद को भी रोजगार दे सकते हैं, चार लोगों को और भी आगे बढ़ा सकते हैं।
काम तो किया है। अब देखो, जो काम नहीं करता है उसके लिए तो बेरोजगारी है। जो मेहनत करेगा, पढ़ेगा, जो आगे हम पढ़ेंगे, हम मेहनत करेंगे, हम भी आगे जाएंगे। अगर हम ही नहीं कुछ कर रहे तो बेरोजगारी ही बोलेंगे ना हमें।
வேலை இல்லைன்னு இவ்வளவு பேசுறோம், அப்புறம் எப்படி இந்திய கார்பரேட்டுகள் மட்டும் வளர்ந்துகிட்டே இருக்காங்க, கோடி கோடியா சொத்துக்கள் சேர்த்து கொழுத்து திரியிறாங்கன்னு பார்த்தா அங்கதான் இந்த கார்பரேட்டுகளோட இன்னொரு அடக்குமுறையும் வெளிச்சத்துக்கு வருது. வேலை வாய்ப்புகள் அதிகமானாதான் அதிக மேன் பவர் பயன்படுத்தப்பட்டு நிறுவனங்களின் உற்பத்தி திறன் அதிகமாகி குறிப்பிட்ட அந்த நிறுவனமும் நாடும் பொருளாதாரத்துல வளரும். ஆனா நாம இவ்வளவு நேரம் பேசுனது படிச்சவங்களுக்கு வேலை இல்லைங்கிறது தான். இது போதாதுன்னு இன்னொரு பக்கம் மாசம் மாசம் பல கார்பரேட் நிறுவனங்கள் தங்களோட ஊழியர்களை வேலையை விட்டு அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்திய முதலாளிகள் கொழுத்த லாபத்துல தான் இருக்காங்க. ஷேர் மார்க்கெட் மேல மேலன்னு போய்கிட்டே தான் இருக்கு. அப்ப கார்பரேட் கம்பெனிகள்ல என்னதான் நடக்குதுன்னா, புதியவர்களையும் அவங்க வேலைக்கு எடுக்கிறது இல்ல, இருக்கிறவங்களையும் வேலையை விட்டு அனுப்பிட்டு மிச்சம் இருக்கிற கொஞ்சம் ஊழியர்கள் கிட்ட அதிக வேலையை கொடுத்து அவங்க டார்கெட்டை அச்சீவ் பண்றாங்க. இது எவ்வளவு பெரிய நவீன அடிமைத்தனம். இதையும் தாண்டி இந்த கார்பரேட் முதலைகள் இன்னும் நம் இளைஞர்களை 10 மணி நேரம் வேலை செய்யுங்க, 12 மணி நேரம் வேலை பாருங்கன்னு வெளிப்படையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படியான கார்பரேட்டுகளின் குறைந்த ஊழியர்கள் அதிக வேலை அடிமைத்தனத்தால பணியிடங்கள்ல மன அழுத்தத்திற்கும் உடல் உபாதைகளுக்கும் ஆளாகிற ஊழியர்களை கொண்ட நாடுகள் பட்டியல்ல முன்னணியில இருக்கு இந்தியா. ஆனா இதையெல்லாம் கவனிக்க வேண்டிய அரசு அதே கார்பரேட் முதலாளிகளுக்கு இன்னும் இன்னும் மானியம், வரி குறைப்புன்னு அறிவிச்சுக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. வேலை இல்லாம இந்திய இளைஞர்கள் நடு ரோட்டுக்கு வந்துட்ட நிலையில உலக பணக்காரர்கள் வரிசையில அதானியும் அம்பானியும் சரசரன்னு வளர்றாங்க. அவங்க பாக்கெட்டில் மட்டும் கோடி கோடியா பணம் குவியுது. வேலை இல்ல, விலைவாசி உயர்ந்துடுச்சுன்னு பலர் தெருவுல சோத்துக்கு அலைய, இன்னும் பலர் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாக, அவங்க காசை பிடுங்கி வளர்ந்த தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், சினிமா பிரபலங்கள்னு எல்லோரும் சந்தோஷமா கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்தியாவுல. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.